நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான குழம்பு பார்க்கலாம்ங்க. யூஸ்வலாக அந்த குழம்பு, ரசம், சாம்பார், அப்புறம் சப்பாத்திக்கு சைட் டிஷ், இட்லிக்கு சைட் டிஷ்ல இருந்தால் வித வித விதமாக தேடுவோம். இந்த வகையில் இந்த குழம்பு பண்ணலாம்னு நினச்சேன். நல்லா வந்தது. அதனால தான் இன்னைக்கு உங்களோட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மாங்காவும் கொத்தமல்லியும் சேர்த்து பண்ணுற குழம்பு, மாங்காய் கொத்தமல்லி குழம்பு. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்கும் டேஸ்ட். இந்த உப்பு காரம் புளிப்பாக நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன் நான். இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற ஊற்றிருக்கேன். இது வந்து லேசாக கொஞ்சம் ரொம்ப காயணுங்கிறது கிடையாது. இதில் வந்து கீறிட்டு பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சைஸாக இருந்தால் ஒரு எட்டு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா ஒரு ஏழு எட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூண்டும் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு மட்டும் ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கலாம், பிடிக்கலன்னா விட்டுறலாம். இதை வந்து லேசாக வதக்கணும். கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட போகிறோம். மீதி ஃபுல்லாக இந்த பச்சை மிளகா தான் இந்த குழம்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது இந்த பச்சை மிளகா ஆகாது, எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று ரெண்டு போட்டுக்கிட்டு மீதியை மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து வதங்குது இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மாங்காய், மூக்கு மாங்காய் அந்த ஒரு பக்கம் துண்டை மட்டும் எடுத்திருக்கேன். முழு மாங்காயில ஒரு பக்கம் துண்டை மட்டும் எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொத்தமல்லி நல்லா அழுத்தி பிடிச்சா ஒரு கை நிறைய நிறக்க வரணும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு தக்காளி, இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் ஒரு ஒரு கப் அளவுக்கு வெட்டி வச்சிருக்கேன். இது வதக்கி குழம்போடு சேர்க்கறதுக்கு, குழம்பு தாளிக்கும் போது இந்த இதுலேயுமே நீங்கள் பூண்டை வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இது ஓரளவுக்கு வந்து நான் ஃபுல்லாக நிறம் மாறுற மாதிரி வதக்கலை, ஓரளவுக்கு வதக்கியிருக்கேன். இதில் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க பொட்டுக்கடலை அதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு இந்த நம்ம இந்த ஊர் பாஷையில சொல்லணும் அப்படின்னா, சென்னை பாஷையில சொல்லணும்னா ரெண்டு பத்த தேங்காய் துண்டுகள், அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், அவ்வளவுதான். அதோட இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரே ஒரு சொலையோட புளி அது ரெண்டா பிச்சு போட்டிருக்கேன். இது ஒரு சொலை புளி போதும், ஏன்னா தக்காளி மாங்காய் எல்லாம் இருக்கும். அவ்வளோதான். இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதில் மாங்காய், கொத்தமல்லி, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிடணும். ஆற வச்சு அரைச்சிடுவோம். பாருங்க, இப்போ அரைச்சி வச்சாச்சு. இதை நைஸாக அரைச்சிட்டேன். ஆனால் தண்ணி ஊற்றலை. அப்புறம் திருப்பி எப்படிதான் கழுவி தண்ணி ஊற்றணும் நம்ம, அதனால நான் தண்ணி ஊற்றலை. இது வந்து இந்த ஆர்கானிக் கடலை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் செக்கு எண்ணெய். செக்கு எண்ணெய் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா, ஏன்னா பச்சை மிளகாலாம் சேர்க்கறதுனால ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். குழம்பு வகைகளுக்கே எண்ணெய் கொஞ்சம் கூட செல்லும். அந்த எண்ணெயை இது பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இப்போ பண்ண போகிற பொரியல், அதாவது பொரியல்லாம் பண்ணுறோம், அந்த பொரியல் ரசம் அதெல்லாம் வந்து எண்ணெயை ரொம்ப குறைச்சிட்டிங்கன்னா இது அது சரியாக போயிடும். இப்போ இது எண்ணெய் காஞ்சாச்சு. கடுகு கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். ரெண்டே ரெண்டு சீரகம், ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு கொஞ்சமாக வெந்தயம் போதும், ரொம்ப வேணாம். வெந்தயம் ஜஸ்ட்டு ஒரு வில்லல் அவ்வளோதான். அப்படி சின்னதாக ஒரு பிஞ்ச் பண்ணி எடுத்துருங்க போதும். இந்த பொடியை நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் பூண்டு அதில் சேர்த்துக்கிறேன். இதை தாளிச்சிட்டே இருக்கும்போது என்ன ஒரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா, கூடவே தக்காளி சேர்த்து அரைச்சிடணும். அதை சொல்ல விட்டுட்டேன். இப்போ சேர்த்து ஒரு அரை அரைச்சிடலாம். ஸோ எதுவுமே நமக்கு வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்காது, வாயில் தட்டுப்படாது. இப்போ அதை அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதையும் அரைச்சாச்சு, அவ்வளோதான். நிறைய வச்சிடலாம். இப்போ இதை தூக்கி இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஒரு ஒரு டம்ளர் முதல்ல தண்ணி ஊற்றலாம், அப்புறம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு தண்ணி போதும். அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். ஏறக்குறைய ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் ஊற்றிருப்பேன். இப்போ இதுக்கு தேக்க தகுந்த உப்பை போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சோம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு இறக்கணும். உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கங்க, ஏன்னா கொஞ்சம் குழம்பு வத் கொஞ்சம் வத்த விடுவோம் நம்ம, அவ்வளோதான். இனி கொதிச்சு இது கொதிக்க ஆரம்பிச்சோன்னு தீயை குறைச்சிட்டிங்கன்னா அளவாக கொதிச்சு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி இருந்துடும். இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கிட்டு பாருங்க. இப்போ தீயை குறைச்சிடலாம். நிதானமான தீயில அது பாட்டு கொதிக்கட்டும். ஏன்னா எப்படிதான் மண் பாத்திரம் வர, நீங்கள் அகலமான பாத்திரத்தில் பண்ணாலும் அதுதான் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சோன்னு தீயை குறைச்சிட்டிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் அப்படியே எண்ணெய் கக்கிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு அதுக்கு நல்லா கொதிச்சதுனால இந்த எண்ணெய் கசிய ஆரம்பிக்கும் போதே நம்ம நிறுத்திடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயாச்சு. இதில் குழம்புல இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கரைச்சி ஊற்றணும் இல்லையா, அரைச்சதை அது ஊற்றும் போதே மிளகாத்தூளும் அதில் போட்டு க இது பண்ணிட்டேன், நான் கலந்துட்டேன். அது அந்த வீடியோ மட்டும் அந்த கிளிப்பிங் மட்டும் விட்டு போச்சு. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், காரம் நல்லா பிடிக்கணும் ஒன்றரை டீஸ்பூன், காஞ்ச இது பச்சை மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு, மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அல்லது ஒன்றரை டீஸ்பூன். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையை போட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ஏன்னா இது மண் சட்டியை கண்டு இன்னும் கொஞ்சம் திக்காகும். மற்ற இதுவாக இருந்தால், மற்ற பாத்திரமா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப திக்காக இருந்தால் பிடிக்காது. அது இருக்கவங்க கொஞ்சம் தள தளன்னு எடுத்துங்க. அது பாருங்க கரெக்டாக இருக்குது காரக்குழம்புக்கு. அவ்வளோதான். இப்போ இது மண் சட்டியை கண்டு நல்லா கொதிச்சு தான் நிற்கும் அந்த கொதி. ஸோ குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த குழம்பு பண்ணி வச்சாச்சு பாருங்கள், பாத்திரத்தோடு இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த பீன்ஸ் பொரியலும் பீட்ரூட் பொரியலும் பண்ணியிருக்கேன். இதுக்கு அது என்ன பண்ணுவேன், பீட்ரூட் பொரியல் பீன்ஸ் பொரியலையும் வேக வச்சு எடுத்துருவோம். குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துருவோம். இப்போ கா அரை கிலோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அரை கப் தண்ணி ஊற்றினா போதும். பீன்ஸுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு விசில் இறக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணீங்கன்னா அது அப்படியே நல்லா பச்சை பச்சைன்னு அப்படியே நல்லா இருக்கும். அந்த வடிச்சு எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை நான் வந்து ரசம் இதுக்கெல்லாம் எதுக்காவது ஊற்றிடுவேன், கீழே ஊற்ற மாட்டேன். அதுக்கப்புறம் பீட்ரூட்டும் அதே மாதிரி ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு தாளிக்கிறது. இதுக்கு காஞ்ச மிளகா பச்சை மிளகா ஏதாவது கிள்ளி போடுவோம் பீன்ஸுக்கு. பீட்ரூட்டுக்கு மட்டும் நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுப்பேன், ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருக்கு இல்லையா, அதனால. ஸோ இன்னைக்கு இந்த மூணுத்துக்குமே இந்த ரசம், பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் பொரியலுக்குலாம் மேக்ஸிமம் ஒன்றரை டீஸ்பூன் நான் தண்ணி எண்ணெய் ஊற்றிருந்தேன்னா பெரிய விஷயம். அதோட தாளிச்சு அந்த எண்ணெய் ஃபுல்லாக இதில் ஊற்றிருக்கோம், கொஞ்சம் இதுக்கு ஊற்ற வேண்டிய எண்ணெய். ஸோ இது குழம்பு பேலன்ஸ் ஆகிடும். ஸோ இன்னைக்கு இதுதான் இந்த மல்லி மாங்காய் குழம்பு, அதோட கூட பீன்ஸ் பொரியல், அப்புறம் பீட்ரூட் பொரியல், தயிர் உர ஊற்றி வச்சுருக்கு. அந்த ரசம் பார்த்தீங்கன்னா அந்த என் மருமகன் பண்ணுற ரசம் மிளகு சீரகம்லாம் இருக்காது. பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு இதில் வந்து க எண்ணெயை ஊற்றி அதை கடுகு க வெந்தயம் தாளித்து இதை தூக்கி கொட்டிட்டு பெருங்காயம் வேணால் ஒரு துளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதிச்சோன்னே இறக்கிட்டோம் அப்படின்னா ரசம் ரெடி. அந்த மாதிரி ரசம் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் எனக்கு சாப்பாடு. சுட சுட சாதம் அது ரெடியாகி தனியாக வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணிட்டு, ஏன்னா குழம்பெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு வேறு கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.